Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் சாதம் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா 2 டம்ளர் நம்ம எப்போவும் சோறு பொங்குற அரிசி தான் எடுத்திருக்கேன். வேறு எந்த ரைஸும் எடுக்கலை. ஜீரக சம்பா ரைஸு, பாஸ்மதி ரைஸ் இல்லை, நம்ம எப்போவும் சோறு வடிக்கிற சாதாரண அரிசி தான் எடுத்திருக்கேன். இது எப்போ ஊற போடணும் அப்படின்னா நீங்கள் எப்போ கிச்சனுக்கு சாதம் ரெடி பண்ண போகிறீங்களோ அப்போ நீங்கள் இந்த அரிசியை ஊற போட்டால் போதும். அரிசியை ஊற போட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 10-20 நிமிஷம் ஊறினா போதும். இன்றைக்கி நான் அதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன் 1 கப், தக்காளி 2, கொஞ்சமாக இஞ்சி, 5-6 பல் பூண்டு, மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். தேங்காவையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காவை அரைச்சாச்சு. இனிமேல் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து 2 தக்காளி கட் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 20 பொடி உள்ளி சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 2லேருந்து 3 அன்னாசி பூ எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி இலை. தேங்காய் பால் வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படின்னா
அதாவது 2 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் யூஸ் பண்ண போகிறோம்.
ம்
1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால நமக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. ஆயில்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. பொடி உள்ளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகணும். இப்போ நம்ம 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். தக்காளி வேணும்னா சேர்க்கலாம், தக்காளி சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி சேர்த்து தான் செய்ய போகிறோம். தக்காளி சேர்க்கலை அப்படின்னா அது நெய் சாதம் மாதிரி நமக்கு கிடச்சிரும். இன்றைக்கி நம்ம தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கோம். அதுக்கு இன்றைக்கி நான் 4 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஒரு செம்பு 3 டம்ளர் தேங்காய் பால் பிடிக்கும். அது போக எக்ஸ்ட்ரா 1 கப் தேங்காய் பால் இருக்குது. இப்போ தேங்காய் பாலை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
3 டம்ளருக்கு சேர்த்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ 4 டம்ளர் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சு செய்கிறதுனால நம்ம ரொம்ப விசில் அதிகமாக வைக்க வேண்டியிருக்காது. ஊற வைக்கலைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா 2 விசில் வைக்கணும். அரிசி நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கூடுதலாக இருந்துச்சுனாலும் கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாக்கில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம புதினா தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறதுனால 5 விசில் வச்சா போதும். ஊற வைக்கலை, நீங்கள் டைரெக்டாகவே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், மறந்துட்டோம் ஊற வைக்க அப்படின்னா கூடுதலாக 2 விசில் வச்சுக்கோங்க. தண்ணியும் கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கோங்க. ஊற வச்சாக்கி நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். 2 டம்ளருக்கு இப்போ 4 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். ஊற வச்சதுனால. ஊற வைக்கலை அப்படின்னா நீங்கள் 2 டம்ளருக்கு 5 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அப்படின்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.